மீன் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவக்கோட் டம்மாயன் பாநோக்கோ யாகிலுமுன் பற்றல்லால் பற்றில்லேன் தானோக்கோ எத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழுங்குடி போன்றிருந்தேனே. இப்பாட்டின் விளக்கம்: மீன்கள் நீந்துகின்ற வயல்கள் சூழ்ந்த வித்துவ கோட்டில் உள்ள பெருமானே, நீ எனக்கு திருவருள் புரியவில்லை என்றாலும் உன்னையே அடைக்கலமாக புகுவேனேயன்றி எனக்கு வேறு ஒரு பற்றில்லை. மன்னவன் ஒருவன் செங்கோல் முறை தவறி துன்புறுத்தினாலும் அவனுடைய ஆட்சியையே எதிர்நோக்கி வாழ்கின்ற குடிமக்களைப் போல நான் உன் திருவடிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆசிரியர் குறிப்பு. இப்பொழுது நீங்கள் காண்பது பொதிகையில் ஒளிபரப்பான குலசேகர ஆழ்வார் பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. கேரள மாநிலத்தில் உள்ள திருவஞ்சை களத்தில் பிறந்தவர் குலசேகர பெருமாள். ராமபிரானிடம் பக்தி மிகுதியாக வாய்க்க பெற்ற காரணத்தால் இவர் குலசேகர பெருமாள் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் 12 ஆழ்வார்களில் ஒருவர். இவர் அருளிய திருவாய்மொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. இதில் 105 பாசுரங்கள் உள்ளன. இவர் வடமொழி தென்மொழி இரண்டிலும் வல்லவர். குலசேகரர் தமிழில் பெருமாள் திருமொழியையும் வடமொழியில் முகுந்தமாலை என்றும் நூலையும் இயற்றியுள்ளார். குலசேகரர் திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகரன் வீதி என்னும் பெயர் இன்னும் வழங்கி வருகிறது. இவரது காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு.
தமிழகத்தின் பழம்பெரும் சமயங்களுள் ஒன்று வைணவம். வைணவம் திருமாலை முழு முதற் கடவுளாய் கொண்டு போற்றும். பன்னிரு ஆழ்வார்கள் பாடி அருளிய தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். நம் பாடப்பகுதி குலசேகர ஆழ்வார் பாடிய திருவாய்மொழியின் கண் அமைந்துள்ளது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்திக் ஸ்ரீராம். வணக்கம்.